வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடு ஏறின உடனே ஒரு மூணு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி சேர்க்குறதுனால வெள்ளைப்பூடு மூணு பல் சேர்த்தா போதும். நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைங்கிறதுனால நான் பாதாம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்னதாக ஒரு பீஸு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை லேசாக கீறிட்டு இல்லைன்னா உடச்சிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். மிளகாய் வந்து இந்த மாதிரி லேசாக வெளுத்து வரணும். அப்போ தான் வந்து குருமா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அடுப்பிலிருந்து கடாய் இறக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கல்பாசி, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக உரித்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இந்த குருமா வந்து சாதத்துக்கு நல்லா இருக்காது. இட்லி, தோசை, பூரி, புலாவுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்கிற உருளைக்கிழங்கும் பட்டாணியும் ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே தனி மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் இல்லைன்னா நம்ம முதல்ல தேங்காயெல்லாம் வதக்கணும் இல்லையா, அது கூடவே கொஞ்சமாக தனியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் கொஞ்சம் காரங்கிறதுனால மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம். அது கூடவே குருமாக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மூணு இலை புதினாவும் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடிடலாம். ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டீமெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டோம்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்ட குருமா தயாராகிடுச்சு. தேங்காய் பால் சாதத்துக்காக இந்த குருமா செஞ்சது. சப்பாத்தி தோசையோட இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.